ஒழுங்கா இங்கிருந்து வெளியே போடி.
ஏய் பத்மா, என்ன பண்ற நீ?
போடி போ வாடினா.
நான் ஏன் போகணும்? இது ஏன் வீடு? என்ன போக சொல்ல உங்க யாருக்கும் ரைட்ஸ் இல்ல. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா என் பொண்ணு தான் வெளியே போகும்.
பாத்தீங்களாண்ணே, பாத்தீங்களா அவ எப்படி பேசுறான்னு? உங்க வார்த்தைக்கே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா.
ம், இனி உங்க பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா என்கிட்ட வந்து நிக்காதீங்க. எக்கேடோ கெட்டு போகட்டும்.
ரகுராம், அவ உங்க வீட்டு மருமக.
ம், நான் அப்படி பார்க்கல. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்துக்கும் இவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் சொல்லிட்டேன்.